மூடுபனியில் மூடி கிடக்கும் கொல்லிமலையின் உச்சியில் ஒரு தெய்வீக சக்தியோடு நிற்கிறது அரப்பளீஸ்வரர் கோவில். இங்கே நடந்த கதை உங்க மனசை மெய்மறக்க வைக்கும். கொல்லிமலையின் இதயத்தில் அதிசயங்களும் பக்தியும் நிறைந்த ஒரு தலமாக விளங்குகிறது அரப்பளீஸ்வரர் கோவில். மிகவும் பழமையானதும் சிறப்பு வாய்ந்ததுமான இந்த கோவிலின் மூலவர் சிவபெருமான். அவர் இங்கு அரப்பளீஸ்வரர் என்ற பெயரில் அருள் பாலிக்கிறார். அவருடைய துணைவியார் அறம் வளர்த்த நாயகி. ஒரு காலத்தில் இப்போது கோவில் இருக்கும் இடம் விவசாய நிலமாக இருந்தது. விவசாயி நிலத்தை உழுத போது கலப்பை ஒரு பொருளை மோதியதால் இரத்தம் பொங்கியது. அதைக் கண்டு அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். அங்கு ஒரு சுயம்பு சிவலிங்கம் இருந்தது. கலப்பை மோதியதால் ஏற்பட்ட வடு இன்றும் அந்த சிவலிங்கத்தின் உச்சியில் காணப்படுகிறது. இங்குள்ள அரப்பளீஸ்வரர் என்ற பெயருக்கும் ஒரு அதிசயக் கதை உண்டு. ஒரு நாள் பக்தர்கள் கோவில் குளத்தில் உள்ள மீன்களுக்கு உணவு அளித்து வந்தனர். ஆனால் சிலர் அந்த மீன்களை பிடித்து சமைத்தனர். மீன் குழம்பு கொதித்துக் கொண்டிருந்த போது அதிசயம் நடந்தது. மீன்கள் உயிர் பெற்று பாத்திரத்திலிருந்து குதித்து மீண்டும் குளத்திற்குள் சென்றுவிட்டன. உயிர்களை காப்பவராகவும் அறத்தை வளர்ப்பவராகவும் சிவபெருமான் விளங்கினார். அதனால்தான் அவர் அரப்பளீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். இந்த கோவில் கிபி 1 அல்லது 2 ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது.
மேலும் திருஞானசம்பந்தர் மற்றும் அப்பர் போன்ற நாயன்மார்கள் பாடிய தேவார வைபுத்தலங்களில் இக்கோவிலும் இடம்பெற்றுள்ளது. கொல்லிமலை மூலிகைகளுக்கு பிரபலமானது. இந்த கோவிலைச் சுற்றி பல அரிய மூலிகைகள் காணப்படுகின்றன. சித்தர்கள் பலரும் இங்கு வந்து தவம் செய்ததாக நம்பப்படுகிறது. மேலும் இந்த கோவிலிலிருந்து ராசிபுரம் சிவன் கோவிலுக்கு ரகசிய பாதை இருந்ததாகவும் அதன் வழியாக பக்தர்கள் பயணித்ததாகவும் கூறப்படுகிறது. அரப்பளீஸ்வரர் கோவில் ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சிக்கு அருகில் அமைந்துள்ளது. ஆகையால் இது பக்தர்களுக்கும் இயற்கை ஆர்வலர்களுக்கும் ஒரு சிறந்த தரிசன ஸ்தலமாகும். திருஞான சம்பந்தரும் அப்பரும் பாடிய பத்திகளில் இடம்பெற்றிருப்பது இந்த தலத்தின் பெருமையை மேலும் உயர்த்துகிறது. உயிர்களுக்கான கருணை, அறத்தை காக்கும் சக்தி இவைதான் அரபலீஸ்வரரின் சிறப்பு. எனவே ஒரு நாள் கொல்லிமலைக்குச் செல்லும் வாய்ப்பு கிடைத்தால் இயற்கையின் அழகோடு சேர்ந்து இந்த அரப்பளீஸ்வரர் கோவிலையும் கண்டிப்பாக தரிசிக்க வேண்டும். இந்த அரப்பளீஸ்வரர் கோவில் கதை உங்களுக்கு எப்படி இருந்தது? காமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்படிப்பட்ட ஆன்மீக கதைகளை தொடர்ந்து கேட்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு சுவாரஸ்ய கதையோடு சந்திப்போம்.